அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பிப்ரவரி மாதத்தின் துவக்கத்திலிருந்தே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன, அது மட்டுமல்லாது மீனராசிக்காரர்கள் வியக்கத்தக்க வகையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் இந்த பிப்ரவரி மாதத்தில் அமைந்திருக்கின்றன, உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மை நிறைந்தவையாகவும் அதே சமயம் சாதகமற்ற சூழலாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன மீனராசிக்காரர்களுக்கு அதை ஆராய்ந்து பார்க்கும்போது பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குகின்றன. ஏழரை சனி காலகட்டத்தில் சாதகமற்ற சூழலாக சனி பகவான் சில நிகழ்வுகளை உருவாக்கினாலும் கூட அதற்கு நேர் எதிராக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதீதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வருகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை விட மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடத்தில் வலம் வருகிறார். வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு கிரகதியில் வலம் வருவதை விட வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறும் இந்த தருணம் என்பது பல நெருக்கடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக மாற்றி கொடுக்கிறது. எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடை, நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தருணமாக சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறும் ராசியின் அதிபதியான குரு பகவான் மாற்றி கொடுக்கிறாருங்க. நீங்கள் நினைப்பதை விட இனி வரக்கூடிய தருணத்தில் பல சுபகாரியங்கள் இல்லத்தில் மீனராசிக்காரர்களுக்கு விரைவாக கைகூடும். அது மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். குரு பகவான் தொழில் ஸ்தானம் உட்பட பல்வேறு இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துவதால் நிச்சயமாக சிறப்பான மாற்றம் உண்டு. நீங்கள் நினைப்பதை விட இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரயம் அதிகரிப்பதோடு இனிமையான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான வேளையாக நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்கள் எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று பல நிகழ்வுகளை சந்தித்தாலும் அவற்றில் நல்ல முன்னேற்றத்தை உறுதியாகவே இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை அமையக்கூடிய சந்தர்ப்பம் முதன்மையாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தும் விலகும். அடுத்தடுத்து பல நல்ல சுப நிகழ்வுகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். பிப்ரவரி மாதத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்களே வியக்கத்தக்க வகையில் நற்பலன்களை நிச்சயம் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு.
நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மராசியில் வலுவாக வலம் வருகிறார். திருக்கணிதத்தின்படி திருக்கணிதத்தின்படி ஜென்மராசியில் அவரது ஆதிக்கம் அதிகரித்தாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக இந்த மாதத்திற்கு பிறகுதான் ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்குகிறது. அதி தீவிரமாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் ஏழரை சனி துவங்கக்கூடிய வேளையில், ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய வேளையில் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே விரைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. எனவே மீனராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான நெருக்கடிகளும் சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வியக்கத்தக்க வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதால் பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகளையும் சிரமங்களையும் முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. சனி பகவான் ஜென்ம ராசியில் தனது ஆதிக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த வேளையில் பல மடங்கு சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே பெரும்பாலான சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பணி சிரமம் குறையும். இந்த தருணத்தில் அன்றாட பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது உற்சாகம் குறையாத வகையில் சனி பகவான் சிறப்பான மாற்றங்களை நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் யோகஸ்தானத்தில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேது வலம் வருகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தில் மிக வலுவாக இருப்பது பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் சிரமங்களையும் விலக்கி முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் பயம் நீங்கி குழப்பமின்றி தெளிவான மனநிலையுடன் சிறப்பாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை மோட்சக்காரகரான கேது உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் ஏழரை சனியின் பாதிப்புகளை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் மட்டுமல்ல, சனியினுடைய நட்பு கிரகமான கேதுவும் வலம் வருகிறார். சனியின் பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவானும் சாதகமான சூழலில் இருக்கிறார். எனவே சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் இருப்பதோடு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நல்ல மாற்றங்களை சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. இதுவரை தேவையற்ற வீண் விரயங்கள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் முதலீடுகளாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க ராகு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் நுழைகின்றன. ஆனால் முழுமையாக லாபஸ்தானத்தில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருகிறார். செவ்வாய் லாபஸ்தானத்தை அலங்கரிக்கும் இந்த தருணம் என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பதை விட பல நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி கிடைக்கும். அக்கம் பக்கத்தாரிடம் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு நீங்கும், உறவுகள் வலுப்படக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் நிச்சயம் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடையில்லாமல் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் முற்பகுதியில், அதற்கு பிறகு விரயத்திலும், அதற்கு பிறகு இறுதியில் ஜென்மராசியில் உச்சபலமும் பெறப்போகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதை சுக்கிரன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். நவ கிரகங்களிலே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக இந்த மாதத்தின் இறுதியில் மிக உச்சபலம் பெறப்போகிறாருங்க. அதற்கு பிறகு அதிரடியான மாற்றங்கள் கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உருவாகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முற்பகுதியில் முழுமையாக லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய சூரியன் பிற்பகுதியில் மிக வலுவாக விரயத்தில் அமர்கிறார். எனவே அலைச்சலும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் அதிக கவனம் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தேவை. ஆனால் முற்பகுதியில் அதீத நன்மையையும் எதிர்பார்ப்பதை விட பொன்பொருள் சேர்க்கைக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகரகரான புதன் ஜென்மராசியில் நீச்சம் பெறுகிறார். நீச்சம் பெற்றாலும் சிறப்பான மாறுதல் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்குகிறார். சந்திரன் பல இடங்களில் மாறினாலும் நன்மை நிறைவாக கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு மீனராசிக்காரர்களுடைய வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும்.